V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நிகழ்ந்த அந்த பாலியல் வன்கொடுமை, அது தொடர்பாக இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. எல்லா பத்திரிகையிலையும் அதுதான் முக்கியமான செய்தி. அரசியல் ரீதியான பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த பல்கலைக்கழகம் நன்கு அறியப்பட்ட பல்கலைக்கழகம், இந்தியா முழுவதும் இது அறியப்பட்ட பல்கலைக்கழகம் அப்படின்ற வகையில் இது இந்தியா முழுவதுமான ஆங்கில செய்தி சேனல்கள்லையும் இது ஒரு முக்கியத்துவம் பெறுது. இது வந்து கடந்த இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இரவு போல் அந்த பல்கலைக்கழக காம்பவுண்டில் நடந்திருக்கு. இரவுனா ஒரு எட்டு மணி அளவில் அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்புறம் அதுக்கடுத்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் ஒரு பதினாறு மணி, அவர் கமிஷனர் சொல்கிறாரு, பதினா மாலை நாலு மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது, அதனை தொடர்ந்து அங்கே போய் கம்ப்ளைண்ட் வாங்கினா அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலாம் தேதி கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அது எஃப்ஐஆர் ஆகுது. அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சாந்தேதி அக்யூஸ்டு அரெஸ்ட்டு. அப்புறம் அவர் காவல் நிலைய போலீஸு அரெஸ்ட்டை வந்து தவிர்ப்பதற்கு தப்பித்து ஓடும் பொழுது தவறி கீழே விழுந்து கை காலில் எலும்பு முறிவு. அப்புறம் அவருக்கான சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு அப்புறம் அப்படியே ரிமாண்டுக்கு போயிடுறாரு. இது தொடர்பாக இருபத்தி ஆறாம் தேதி சென்னை நகர போலீஸ் கமிஷனர் ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு. அவர் சென்னை நகர் போலீஸ் கமிஷனருடைய பேட்டிக்கு அடுத்து சென்னை ஹைகோர்ட்டு, அது ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு we Lakshmi Narayanan bench, அதை வந்து சூமோட்டாவாக வழக்கு எடுத்துக்கிறாங்க. அதற்கு முன்னதாகவே வந்து அதிமுக பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அவங்க வந்து ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸு, ஹைகோர்ட்டினுடைய ரெஜிஸ்ட்ராரு அவங்களுக்கெல்லாம் வந்து தனிப்பட்ட லெட்ரு எழுதுகிறாங்க. அவங்க எழுதின லெட்டரையே வந்து ஒரு மனுவாக எடுத்துக்கிறாங்க. அது போக ஒரு தனியாக பிஐஎல் ஒன்று போடுறாங்க. பிஜேபி வழக்கறிஞர் அவர் திரு மோகன்தாஸ், இவங்க வரலட்சுமி, இவங்கெல்லாம் சேர்ந்து பிஐஎல் ஒன்று, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அது ஒன்று போடுறாங்க. அதையும் வந்து விசாரணைக்கு அட்மிஷனுக்கு எடுத்துக்கிறாங்க. இப்போ இது நீதிமன்றத்தினுடைய பார்வையில் இருக்குது, நிலுவையில் இருக்குது, விசாரணையில் இருக்குது. அந்த நேற்றைய இருபத்தி ஏழாம் தேதி உயர்நீதிமன்ற விசாரணையின் போது கூட அவங்க அட்வொகேட் ஜெனரல்கிட்டயே வந்து ஹானரபிள் ஜட்ஜஸ் கேட்குறாங்க, இது எப்படிங்க ஒரு இவ்வளோ பிரபலமான பல்கலைக்கழகத்துக்குள்ளே அப்படி அந்த ஸ்ட்ரேஞ்சர் உள்ளே போக முடியுமா? அந்தளவுக்கு ஃப்ரீ ஆக்சஸ் இருக்கா? ஏற்கனவே இந்த அக்யூஸ்ட் மேலே பதிமூணு வழக்கு இருக்குன்னு சொல்லி அவரே போலீஸ் கமிஷனரே சொல்கிறாரு. மேற்கொண்டு அவர் எப்படி அவர் மேலேலாம் குண்டாஸ் போடலையா? சும்மா நார்மல் யூடியூபர்லாம் ஏதோ பேசுனாங்கலாம் குண்டாஸ் போடுறீங்களே, இப்போ இந்த இவனுக்கு அக்யூஸ்டுக்கு கை விடுஞ்சிச்சு, கால் விடுஞ்சிச்சு, அதுக்குள்ளேலாம் மற்ற அக்யூஸ்ட்லாம் இது மாதிரி பிடிபடும் போது தான் யாருக்கும் அப்படி பாத்ரூமில் வழுக்கி விழுக மாட்டுறாங்க, கை ஒடிய மாட்டுது. சரி ரைட்டு, நாங்கள் அதுக்குள்ளேலாம் போகலை அப்படின்னு சொல்லி அவங்களே அட்மிட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளேலாம் நான் ரொம்ப போகலை. ஆனால் இவன் மீது வேறு நடவடிக்கை எடுத்திருந்துருக்கலாமே, ஏற்கனவே குண்டாஸ்லாம் போட்டிருந்துருக்கலாமே, அப்படி ஏன் வரலை? அந்த காம்பவுண்ட்லேயே வந்து எழுபத்தி ரெண்டு சிசிடிவி கேமரா இருக்குது அப்படின்றீங்க, எப்படி அப்படி ஐம்பத்தாறு சிசிடிவி கேமரா எப்படி ஒர்க் பண்ணாமல் போச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, இந்த கமிஷனர் எப்படிங்க பேட்டி கொடுத்தாரு அப்படின்றாரு. கமிஷனரு இவருடைய பேட்டியில் முரண்பாடு இருக்குது. எப்படி அந்த எஃப்ஐஆர் முதல்ல எப்படி வெளியே வந்துச்சு? ஆனால் சிசிடிஎன்எஸில் போட்டிங்கன்னா பர்டிகுலர் செக்ஷன் போட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். இது எப்படி வெளியே வந்துச்சு? அது போக அந்த கமிஷனர் பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, அங்கேயே இருக்கக்கூடிய போஸ்ட் கமிட்டி, அந்த prevention of sexual harassment committee, அந்த ஐசிசின்னு வாங்க, அதுதான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படின்வாங்க. செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா முதல்ல அந்த நிறுவனம் சார்பாக விசாரிச்சு விசாரிப்பாங்க. அந்த விசாரித்து அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அதன் மூலம்தான் எங்களுக்கு நாலு மணிக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்றாரு. உயர்கல்வித்துறை அமைச்சர் என்னடான்னா நேரடியாக அந்த லேடியே கொடுத்தாங்க அப்படின்றாரு. ஏன் இந்த கான்ட்ரவர்சி எப்படி வந்து? அது போக இவர் எப்படிங்க பேட்டி கொடுத்தாரு? முதல்ல கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கிட்டாரா அப்படின்னாரு. பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எவ்வளவோ ரெகுலராக நம்ம டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கங்கே பார்த்தோம்னா சரி, மாவட்ட லெவலில் எஸ்பியே பேட்டி கொடுப்பார். ஏன்னா அவர் பாட்டுக்கு அந்த டிஸ்ட்ரிக்டில் நடந்த அக்யூஸ்டு பிடிச்சது, இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு செல்ஃபோன் பிடிச்சிருப்பார், அவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன்னுவார். இது எல்லாத்தையும் வந்து எஸ்பியே நேரடியாக பேட்டி கொடுப்பார். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எப்போ பிரச்சனைன்னு வருதோ அப்போ வந்து அது வந்து கே கேள்விக்கு உள்ளாக்கப்படுது பார்த்தீங்களா? இதில் வந்து ஹைகோர்ட் கேட்குது, அந்த central civil services conduct rules nineteen sixty four படி இவர் இண்டிவிஜுவலாக பேட்டி கொடுக்கறதுக்கு இவருக்கு பெர்மிஷன் இருக்கா, இவருக்கு அனுமதி இருக்கா, அந்த கான்டாக்ட் ரூல்ஸ் படி இவர் கவர்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி. இப்படிலாம் இருக்கா என்னன்றது கூட தெரியாது. நம்ம பாட்டுக்கு ரெகுலராக பேட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் ஹைகோர்ட் கேட்குது. ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வருது, நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அதுக்குள்ளே வந்து அதில் சிங்கிள் அக்யூஸ் தான் அப்படின்னு சொல்லி எப்படி முடிவு பண்ணார் கமிஷனர்? இருபத்தி மூணாந்தேதி சம்பவம், இருபத்தி நாலாந்தேதி வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, இருபத்தி அஞ்சாந்தேதி ஒரு அக்யூஸ்டு செக்யூர்டு, அது வந்து சென்ட் ஃபார் ரிமாண்டு. இப்போ இருபத்தி ஆறாந்தேதி பேட்டியிலே ஒரே அக்யூஸ்டு தான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது யூஏ கேஸ் அண்டர் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. அது ஒரு இன்ஸ்பெக்டர் புலனாய்வில் இருக்கும். அந்த இன்ஸ்பெக்டர் புலனாய்வில் இருக்கும் பொழுது கூட இனி கூடுதலான அக்யூஸ்ட் வர்றாங்கன்னு வைங்க, ஏதோ வந்து அந்த விசாரணையில் தெரிய வருதுன்னு வைங்க, அது எப்படி இன்க்ளூட் பண்ண முடியும் இந்த கேஸில்? கமிஷனரே சொல்லிட்டாரு இதில் ஒரே அக்யூஸ்டு சிங்கிள் அக்யூஸ் தான் அப்படின்னு சொல்லி. இனிமேல் அது வந்து வந்தால் கூட கமிஷனர் நாலேஜுக்கு போகல என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே அது பகிரங்கமாக சொல்லியாச்சு ஒரே அக்யூஸ்டு தான் சொல்லி, அதனால் விட்டுருங்க, அப்படியே தானே சார்ஜ் ஷீட் போடுங்க அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் வராதா? அதை தான் வந்து ஹைகோர்ட் கேட்குது. அதுக்குள்ளே எப்படிங்க வந்து இது வந்து சொல்ல முடியும் ஒரே அக்யூஸ்டு தான் அப்படின்னு சொல்லி அவர் யார்கிட்டயோ வந்து ச சரி சார், என்ன சார், ஏது சார்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சார் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிங்களா இப்படின்ற நிலைமை இருக்கும் பொழுது இது எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற கேள்விக்கு கூட அவர் அட்வொகேட் ஜெனரல் திரு பி எஸ் ராமன் சொல்கிறார், இல்லைங்க அது வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள பல சயின்டிஃபிக் டெக்னாலஜிலாம் இதெல்லாம் பயன்படுத்தி தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்தியிருக்கோம். அதில் தான் வந்து அக்யூஸ்டு செக்யூர்ட் ஆகிருக்கிறாரு, அவர் வந்து குற்றவாளி அடையாளம் காணப்பட்டிருக்கிறாரு, எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் நேர்மையான விசாரணை தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதெல்லாம் ஓகே, நீங்கள் நேர்மையான விசாரணை அதுக்குள்ளெல்லாம் போங்க, அதுக்குள்ளே எப்படி ஃபைனல் பண்ணீங்க இந்த ஒரு அக்யூஸ்டு தான் அப்படின்றது மாதிரியும் ரொம்ப ஆதங்கப்பட்டு நீதிமன்றம் கேட்டிருக்கு. தவிர இன்றைக்கி அறிக்கை தா தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க இன்னும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு. இன்றைக்கும் வந்து விசாரணை போய்கிட்டு இருக்கு. அது போக நம்மளே தான் கேட்குறோம் இப்போ கமிஷனருக்கு, அது என்னங்க அவ்வளோ அவசரமாக நீங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் நோட்டு கூட ரிலீஸ் பண்ணலாம், ப்ரெஸ் மீட் எப்படி வைக்கிறீங்க? ப்ரெஸ் நோட்டு கொடுத்து நீங்கள் பாட்டுக்கு சொல்லலாம் அது அண்டர் இன்வெஸ்டிகேஷன், ஒரு இவ்வளவு சென்சேஷனல் கேஸு. ஆனால் அதில் வந்து அவன் செல்லு வந்து Flight mode இல் போட்டிருந்தேன், Flight mode இல் போட்டிருந்தா அப்புறம் டவர் லொக்கேஷன் பார்த்தோம்ன்றீங்க, எப்படி அதில் கிடைக்கும்? Flight mode போ போட்டுட்டோம்னாலே எல்லா அப்ளிகேஷனுமே வந்து ஈவன் ப்ளூடூத்து அந்த ம மற்ற எல்லா ஒய்ஃபை எல்லாமே லாக் ஆயிருமே, எதுவுமே கிடைக்காது. Flight mode போட்டிங்கன்னா அவனுடைய டவர் லொக்கேஷன், டவர் சிக்னல் எல்லாமே கட் ஆயிரும். இந்த இதெல்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா, வெளிநாட்டு கால், அது வந்து ஜிபிஎஸ் சேட்டலைட் மூலமாக வர்றது. ஏன்னா அது வந்து எந்த டவருக்குள்ளேயும் வராது, டைரெக்டாக சேட்டலைட் கனெக்ஷன் மூலமாக இங்கே வரும். ஒரு சில இந்த சைபர் கிரைம் அக்யூஸ் எல்லாம் அதில் தான் பேசுவாங்க. அது டைரெக்டாக சேட்டலைட் மூலம், அதுக்கு டவர்லாம் லொக்கேஷன் கிடையாது. இவர் சொல்கிற மாதிரி ஒரு இண்டிவிஜுவலுடைய ஃபோன், செல்ஃபோனை வந்து நீங்கள் வந்து Flight mode போட்ட உடனேயே அதனுடைய எல்லா ஆப்பு, எல்லா அப்ளிகேஷனும், அதுக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆக்சஸும் கட்டாயிரும், டோட்டலாகவே கட்டாயிரும். ஆனால் அதுக்கு அடுத்து சொல்கிறாரு நாங்கள் டவர் லொக்கேஷன் பார்த்தோம் அப்படின்றாரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, இல்லை அவன் யார்கிட்டயோ பேசினேன் சார், அப்படி சரிங்க சார், நீங்கள் வர்றீங்களா சார், ஏதோ ஒன்று அந்த விக்டிம் ஏதோ விசாரிக்கையில் சொல்லியிருந்திருக்கலாம். அதை வந்து சொல்கிறாங்க யார்கிட்டயோ சரிங்க சார், ஓகே சார் அப்படின்னு ஏதோ சொன்னதாக இருக்கட்டுமே. இப்போ என்ன Flight mode ன்னு சொல்லணுமா? சும்மா கூட அந்த ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு இப்படி கூட யோசிச்சு பாருங்கள், சும்மா கூட அந்த ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு இந்த பாதிக்கப்பட்ட இந்த விக்டிம் வந்து நமக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு அதுக்கு பயமுறுத்துறதுக்காக, சார் நீங்கள் வர்றீங்களா சார், ஆமாம் சார் நான் முடிச்சிட்டேன், நீங்கள் வாங்க, இங்கே தான் இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆனால் வேணாண்ணா அப்படின்னு சொல்லி இந்த விக்டிம் மேற்கொண்டு கதறி இருக்கலாம். அதை பயமுறுத்துறதுக்காக யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி இவன் பாவலா பண்ணியிருந்திருக்கலாம். அப்போ இவன்ட்டே வந்து அது கேட்கல, ஆனால் வேணா தயவு செய்து நான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதுக்கு முன்னாடியே இவன் இவனுடைய முயற்சியின் போதே அது வந்து அந்த அளவுக்கு பரிதாபகரமாக தான் கெஞ்சுது, அதனை தாண்டித்தான் அந்த செயல் நடக்குது. அப்படின்னேல இந்த விக்டிம் வேறு எது கம்ப்ளைண்ட்டுக்கு போயிடக்கூடாது, இவனுடைய எம்ஓவா அது இருக்கலாம். இதற்கு முன்னாடியே அவனுடைய செயல்பாடு அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளேயே நடந்திருக்கு. மூணு பெண்களோ நாலு பெண்களோ சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அவர்களை பயமுறுத்துறதுக்காக கடைசி நேரம் இவன் ஃபோனில் யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி, என்னப்பா நீங்கள் வர்றீங்களா அப்படின்னா, அண்ணா அண்ணா வேணாம்ண்ணா அப்படின்னு சொல்லி கதறலாம். அப்போ கதறும் போது அப்போ அவங்கள வேணாமா, வேறு இதை பற்றி யார்ட்டையும் சொல்லக்கூடாது, ஓகேயா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்திருக்கலாம். அது மாதிரி அந்த எம்ஓ படி பண்ணியிருந்திருக்கலாம். நீங்கள் எதுக்கு இது Flight mode போனேன், ஏரோப்ளேன் மோடுக்கு போனேன், இதெல்லாம் வந்து அது அப்படி போ அப்படிலாம் போவான்ல. திடீர்னு ஒருத்தன் வந்து போய்கிட்டு இருக்கையிலே Flight mode போவானே? அதனால் இதெல்லாம் வந்து இவ்வளோ அவசரமாக அந்த ப்ரெஸ் மீட்டு தேவையான்னு சொல்லி கமிஷனர் தான் பார்க்கணும். டிஜிபியே ஒன்றும் சொல்லலையே, ஹெட் ஆஃப் the police ஃபோர்ஸை கம்மன் இருக்கிறாரு. அவர் டோட்டல் என்டையர் லாண்ட் ஆர்டருக்கு அவர் தானே த தலைவர். இவர் வந்து சென்னை சிட்டிக்கானது, அவரே வந்து அமைதியாக இருக்கிறாரு. இதுக்குள்ளே வந்து எதா இருந்தாலும் ஒரு ப்ரெஸ் நோட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு இது அண்டர் இன்வெஸ்டிகேஷன், இது வந்து ரொம்ப சென்சேஷனல் கேஸு, எதுவுமே இதில் பேட்டியில் சொல்ல முடியாதுங்க, அப்படித்தானே சொல்லணும். இது நல்ல நடவடிக்கை, உண்மையிலேயே மனப்பூர்வமான நடவடிக்கை. அவங்க கட்சியில் இத்தனை எதிர்கட்சிக்காரங்க எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, ஆனால் எல்லாருமே இதில் இருக்கேன், இந்த அமைச்சரோட அவர் மாண்புமிகு மாசுவோட இருக்காப்புல, துணை முதல்வரோட இருக்காப்புல, இது எல்லாம் வந்து ஃபோட்டோ வருது, அது இதெல்லாம் போட்டு இருந்தும் கூட எந்த விதமான அந்த பாரபட்சம் எதுவும் இல்லாமல் அக்யூஸை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, பாராட்டுதலுக்குரியது. இதை போய் இந்த உலட்டு உலட்டணும்னு இப்போ அவசியம் இல்லையா? அதான் நல்லா தானே பண்ணியிருக்கீங்க. வேறு யாரும் அது அக்யூஸ் இருந்தாலும் அதில் வந்து கைது செய்யப்படுவான், எந்த பாரபட்சமும் கிடையாது. போலீஸுக்கு கட்சி கிடையாதுங்க. இவ்வளோ பெரிய குற்றம் செயல் நடந்தது நமக்கு விசாரணைக்கு வந்திருக்கு, அதான் நாங்கள் சொல்லணும். அதை விட்டுவிட்டு எடுத்தோடனே சொல்லிட்டீங்க டக்குன்னு, யாருமே இன்னும் இதுக்கு மேலே அக்யூஸே கிடையாதுங்கன்னு. இல்லைன்னா அவன் யார்கிட்ட பேசினேன்றது அதெல்லாம் கண்டுபிடிப்போமுங்க, பா பார்ப்போமுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ என்ன நிருபர்கள் உங்களை அப்படியே நெருக்கி பிடிக்கிறாங்களா, எனக்கு சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ தானே சொல்லியிருந்திருக்கலாம். அதனால் என் பார்வைக்கு நல்லாவே செயல்பட்ட காவல்துறை. ஆனால் அந்த அட்வான்ஸ்டு சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் தான் இதில் நடத்தியிருக்கீங்க. ஆனால் ஏன்னா விக்டிமுக்கே வந்து அக்யூஸ்ட் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண தெரியாது. இப்போ சம்பவத்தை பற்றி தெரியும், ஏ ஓரளவுக்கு என்ன வயது இருக்கக்கூடியவன், எப்படியான ஆள் அப்படின்றது ஓரளவுக்கான ஒரு கெஸ்ஸிங்கில் தான் அதுவே சொல்ல முடியும். அதை வச்சு நல்ல ஒரு சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் தான் கரெக்டு, இதுதான் வந்து கரெக்டாக போயிருந்திருக்கு. அப்படின்னையில் இந்த சொதப்பல் தேவையில்லை. ஆனால் இதில் அக்யூஸ்டே யாருமே கிடையாது. இந்த வந்து எஃப்ஐஆர் லீக் ஆகிறது, எஃப்ஐஆர் அந்த பெண்ணினுடைய அடையாளம் இவ்வளோ மோசமாக லீக் ஆனதாக எதுவுமே கிடையாது. எனக்கு தெரியலை அது எப்படியோ வந்து டெக்னிக்கல் ஃபா ஃபால்ட்டுன்னு அவ்வளோ எளிதாக கடந்து போயிடுறீங்க. அப்படி இப்போ ஆகுமா? இது போன ஒன்று ஏழுலேயே வந்து மாறிடுச்சு. வந்து ஐபிசி பிஎன்எஸ்க்கு இன்னமா உங்கள் வந்து அந்த சிஸ்டத்தில் வந்து சிசிடிஎன்எஸ்ல இன்னமா மாறாமல் இருக்குது. ஐபிஎஸ் டு பிஎன்எஸ்க்கு மாறினதில் வந்து அந்த சாஃப்ட்வேர் இன்னும் மாற்றலையா நீங்கள்? இன்னும் அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து கிரைம் அகேன்ஸ்ட் உமன் எஃப்ஐஆரே போடலையா? அதெல்லாம் லீக் ஆயிடுச்சா? அப்போனா இது மட்டும் எப்படி ஆகும்? அதனால் வந்து ordinary four of woman harassment act போட்டாலே வந்து அப்படியே லாக் ஆயிருமுங்க, வராது சிசிடிஎன்எஸ்ல. நீங்கள் எட்டு செக்ஷன் போட்டிருக்கீங்கன்றீங்க, அப்படி என்னதே ஆச்சு? அப்போ இது ஏதோ வாண்டன்லியாக லீக் பண்ணது மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ ஏதோ கண்டுபிடிச்சி சொல்கிறீங்க, அது வந்து பதினாலு பேர் தான், போலீஸே லீக் பண்ணலையா? போலீஸுக்கே தெரியாமல் பதினாலு பேர் ஓடிபி பயன்படுத்தி சிசிடிஎன்எஸ் போர்ட்டலுக்குள்ளே போனோம்னா அது ஓடிபி கேட்கும். அந்த மாதிரி ஓடிபி பயன்படுத்தி பதினாலு பேர் பார்த்துருக்காங்க, அவங்கள விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மூலம் தான் வெளியாகிருக்கும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றமே போலீஸே இதை வெளியிட்டது மாதிரி நினைக்கிறாங்க. அப்புறம் அது போக வந்து அரசு தரப்புலேயே சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளை அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அரசியல் தான் பண்ணுவாங்க, கட்டாயம் பண்ணுவாங்க. இதே இது வந்து அவர் முன்னாள் முதல்வர் அவர் கலைஞர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரம் ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்து இதில் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆமாம் அப்புறம் எதிர்கட்சின்னு இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவான் அப்படின்னு தான் கேட்டார். அதே தான் இது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு ஒரு மாணவிக்கு அப்படின்னும் போது எல்லா கட்சியினரும் இதை ஏன் நீங்கள் மணிப்பூரை கேட்டிங்களா, அமித்ஷா அம்பேத்கரை வந்து குறைவாக மதிப்பிட்ட போது பேசின போது நீங்கள் ஏதாச்சும் கேட்டிங்களா, அதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே நடந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க, இவங்க கேட்பாங்க, அரசு அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் அவசரப்பட்டு இந்த பேட்டி தவிர்த்திருக்க வேண்டும். அது போக நம்ம முதல்வருக்கே சொல்லிக்கிறது என்னென்னா, இதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் கோவி செழியன் அவர் வந்து அவர் ஒரு இஷ்டத்துக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. கொஞ்ச நாளைக்கு இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது பார்த்தீங்களா, அது இந்த எலெக்ஷன் வரைக்கும் அந்த முதல்வர் தவிர எந்த ஒரு விஷயத்துக்கும் வேறு யாருமே பேசக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு சட்டம் கூட போட்டுடலாம். அவர்களுக்கு வாய்மொழியான ஒரு உத்தரவு, சட்டம் மீன் சாதத்தைன்னு சொல்லிட்டேன், வாய்மொழி உத்தரவு போட்டலாம். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு டயத்தில் அந்த ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க முதல்வராக இருந்தபோது இந்த அமைச்சர்கள் பூரா அங்கங்கே ஆளார்களுக்கு போய் ஏதாச்சும் உளறிட்டு வந்துடுறது, எதையாச்சும் ஒன்று சொல்லிட்டு வந்துடுறது. பார்த்தாங்க, ஒரு ஆள் கூட பேசக்கூடாது, எங்கேயுமே எந்த பேட்டியும் கொடுக்கக்கூடாது, எந்த ப்ரெஸ்ஸு சும்மா உட்காந்துருக்க அமைச்சராக வச்சுருக்கேன் அவ்வளோதான். அந்த அமைச்சர்ன்ற கோதாவில் ஓன் போர்ட்ஃபோலியோ நான் தானே சொல்லுவேன்ற எந்த கணக்கு இருக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ஊரில் அடிக்கக்கூடிய வால் போஸ்ட்டு பேனரு அது இதில் கட்டுறதுல கூட உங்கள் படமே இருக்கக்கூடாது. இங்கே இருக்கிறது வந்து அவர் அண்ணா இருக்கணும், எம்ஜிஆர் இருக்கணும், அதுக்கடுத்து என் படம் இருக்கணும், மூணு தவிர வேறு எந்த படமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி ஒரு வாய்மொழி உத்தரவு உங்களது கட்சி அமைச்சர்களுக்கு முதல்ல சொன்னால் நல்லதுன்னு நினைக்கிறேன். இதுலேயும் உடனடியாக வந்து அவன் எங்கள் கட்சிக்காரனே இல்லைங்க அப்படின்னாரு. இப்போ என்னங்க கட்சிக்காரனாக இருந்தால் தான் என்னன்றேன். கட்சிக்காரனா எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடியவனுடைய கேரக்டர் அண்ட் ஆன்டிசிடென்ட்ஸு அந்தந்த தலைவருக்கு தெரியுமா? அதிமுகவில் ஒருத்தன் மெம்பராக இருக்கான்னா, ஒரு உறுப்பினராக இருக்கேன், இல்லை திமுகவில் இருக்கேன், இல்லை பிஜேபியில் இருக்கேன் அப்படின்னா அவனுடைய கேரக்டர், அவனுடைய நடத்தை குறித்து, அவனுடைய செயல்பாடு எல்லாத்துக்குமே அந்த கட்சி தலைமை பொறுப்பே இருக்குமா? அவன் இருக்கான், கட்சியில் இருக்கேன், ஆமாம் இப்போ க கவனத்துக்கு வந்துச்சு, இந்த உரிய நடவடிக்கை எடுக்கிறேன். இன்னைக்கு அவன் இவ்வளோ பெரிய செயல் செஞ்சதற்கு பிறகு கட்சி ஏதேனும் தலையிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்ல வேண்டியதானே. அவன் எங்கள் கட்சி கிடையாது, எங்கள் கட்சி கிடையாதுன்னா இப்போ என்ன அவர் உங்கள் கட்சியில் எந்த ஒரு கட்சியாக இருந்துட்டு போகிறாரு? எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய டாப்லேருந்து ஒன்றரை கோடி மெம்பர்ன்றீங்க, ரெண்டு கோடி மெம்பர்ன்றீங்க, அந்த கடைசி தொண்டர் வரைக்கும் அவருடைய கேரக்டர் அண்ட் ஆர்டிசிடன்ஸு உங்கள் பொறுப்புக்கு வந்துருமா? இது சாத்தியமா? அதனால் இதில் என்ன சொல்லலாம், எந்த கட்சியாக இருந்துட்டு போகிறாங்க, எங்கள் கட்சியில் இருங்க உங்கள் கட்சியில் இருக்கேன், அதெல்லாம் எங்களுக்கு கட்சி மேட்ரு கிடையாது. செய்த தவறுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்லலாம்ல, அதைத்தான் எல்லாரும் சொல்லணும். அதனால் வந்து முதல்வரே வந்து அமைச்சர் பெருமக்களுக்கு சொல்லிடுங்க, எந்த சென்சேஷனல் இஷ்யூஸ் எல்லாம் ஒன்றும் தேவையில்லாமல் வாயை திறக்காதீங்கப்பா. ஏன்னா அங்கே போயிட்டு எதையாச்சும் ஒன்று ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் பண்ணிடுவீங்களோ அப்படின்னு சொல்லி தூக்கம் வராமல் நான் தவிக்கிறேன், காலையில் எந்திரிக்கையிலேயே நேற்றைக்கு எந்த அமைச்சர் எங்கே போய் என்ன பண்ணாரோ அப்படின்ற தூக்கம் வராமல் தவிக்கிறேன்னு கூட ஒரு வட்டம் பொது மேடையிலேயே சொன்னார் முதல்வர். அது மாதிரி நினச்சி இப்போ இந்த நீ எலெக்ஷன் வரப்போகிற நேரங்கள், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதுவுமே பேசாதீங்கன்னு கூட சொல்லிடலாம். அது போக அந்த வழக்கு விசாரணை, அக்யூஸ்ட் அரெஸ்ட்டு, அதில் கூடுதலாக ஆள் இருக்கேன், ஆனால் சம்மந்தப்படுறேன் சம்மந்தப்படல, அதெல்லாம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் பார்த்துக்கிட்டோம், நீதிமன்றம் பார்த்துக்கிட்டோம். நம்ம பொதுவாக சொல்லக்கூடியது இந்த பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு. ஆனால் நீங்கள் வந்து இந்த பெண் வந்து கன்னியாகுமரி, ஆனால் தமிழகத்தின் தென்கோடி, அந்த இதில் இருந்து ஒரு நல்ல யூனிவர்சிட்டி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, அங்கேயே கே வந்து கேம்பஸில் செலக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு நல்ல மார்க் வாங்கியிருப்பீங்க, நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க. தாய் தகப்பன் அங்கேருந்து இங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அது ஆம்பளை பிள்ளையாக இருக்கட்டும் பொம்பளை பிள்ளையாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியை நம்பித்தானே அனுப்பி வச்சோம், அந்த வளாகத்துக்குள்ளே இப்படி நடக்கலாமா, அந்த பிள்ளை வந்து வேறு எங்கேயுமா போயிருந்துச்சு, இப்படிலாம் கேள்வி வைக்கிறாங்க. ஆனால் அந்த பல இது இல்லை. எப்போ அண்ணா யூனிவர்சிட்டி வளாகம்ன்றது என்ன, சும்மா ஒரு சின்ன ரூமு மாதிரி நினச்சிங்களா? நூறு ஏக்கரு நீங்களே பார்த்துக்கோங்க, எழுபத்தி ரெண்டு சிசிடிவி போட்டிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஏரியாவாக இருக்கணும். நூறு ஏக்கர் ஏரியாவுக்குள்ளே அது ஒரு வளாகம்னு நீங்கள் ஒரு சின்ன ஏதோ ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி ஒரு வீடு பத்துக்கு பத்து ரூம் மாதிரிலாம் சொல்ல முடியாது. அதுக்குள்ளே நடக்கும். நடக்கிறதுக்கு நாம தான் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறதா அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். அது இருக்குல்ல ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு. நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஒன்று இப்போ கண்ணுக்கு நேரம் வருதுன்னா டக்குன்னு தட்டி விடுறோம்ல அனிச்சை செயலாக. ஆனால் அது மாதிரியான இதை நம்மை தற்காத்து கொள்வது. எது ஒன்றுனாலும் நம்ம வந்து தன்னை தற்காத்து கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் இருக்குது. அதனை தாண்டித்தான் அப்புறம்தான் இது போலீஸ் என்ன செஞ்சிச்சு, சட்டம் என்ன செஞ்சிச்சு, நீதிமன்றம் என்ன செஞ்சிச்சு, நம்ம பாட்டுக்கு எனக்கு நான் தெரிஞ்சுட்டு இதெல்லாம் கேள்வி கேட்க முடியுமா? இப்போ நம்மளே இருக்கேன், ஆனால் கா சட்டம் இருக்குது, அவன் வந்து போ இந்த காவல் நிலையம் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. வீடுன்னு இருந்துச்சுன்னா வெளியே போயில எப்படி பூட்டிட்டு லாக் பண்ணிட்டு போகிறேன்? நான் பாட்டுக்கு சும்மா தான் திறந்து போட்டு போவேன். ஏன் அப்படி போகிற? ஏன் இந்த ஊரில் இருக்கிற போலீஸ் என்ன செஞ்சிச்சு, ஏன் இங்கே இருக்கக்கூடிய சட்டம் என்ன செஞ்சிச்சு, நீதிமன்றம் என்ன செஞ்சிச்சு அப்படி கேட்போமா? ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை தற்காத்து பாதுகாத்து கொள்ள வேண்டியது நமக்கான கடமை, நமக்கான பொறுப்பு. அதை எவ்வளவுக்கு எவ்வளோ லாக் பண்ணணும், எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்றதை நம்ம பார்க்குறோம்ல. அதே மாதிரி தான் அது மாதிரி தான்ப்பா. இது வந்து ஆம்பளை பையனாக இருக்குது, பொம்பளை பிள்ளையாக இருக்குது, ஆனால் அதெல்லாம் சொல்ல வரல. இப்போ ஆம்பளை பையனாக இருந்து போய் தப்பு பண்ணுறான்னா அவன் வந்து அக்யூஸ் ஆகி மாட்டிக்கிட்டு போய் ஜெயிலுக்கு போயிட்டு தானே இருப்பேன். அந்த படிக்க போகிற இடத்துல ஏதோ வந்து தப்பு பண்ணுறேன், பாலியல் ரீதியான குற்றத்தில் ஈடுபடுறான்னா அவன் ஜெயிலுக்கு போனானா அவங்க வீட்டில் சந்தோஷப்படுவாங்களே. அதனால் ஆணாக இருக்குது பெண்ணாக இருக்குன்னா அந்த பேதத்துக்குள்ளேலாம் சொல்ல வரல. ஆனால் அதெல்லாம் வந்து நீங்கள் இருந்துக்கலாம். உங்களுக்கான அந்த சுதந்திரம் எது வரைக்கும் அப்படின்னா, அவ்வளோ பெரிய கேம்பஸுக்குள்ளே அந்த புதருக்குள்ளே போகிறது இந்த மாதிரி அப்படின்னால அதே ஏதோ ஒரு தப்புக்கு போகிறான் அப்படின்றது உங்களுக்கு ஒரு நெருடலாக உணர்த்தலையா அந்த பிள்ளைங்களுக்கு கேட்குறேன். ஆனால் நீ பாட்டுக்கு ஓப்பனாக அவ்வளோ பெரிய லைட்டில் நல்ல சாதாரணமாக உயர் நீதிமன்றமே சொல்லுது, அதாவது காதல்ன்ற விஷயத்துக்குள்ளெல்லாம் தலையிட முடியாது. அது வந்து தனிப்பட்ட நபரினுடைய ஒரு சுதந்திரம், ஒரு உரிமை, அதுக்குள்ளேலாம் அது தலையிடலை. ஆனால் அதனை தாண்டும் பொழுது சுதந்திரத்தினுடைய எல்லையை நீங்கள் தான் அங்கே முடிவு பண்ணணும். அது லைட்டே இல்லாத ஒரு இருட்டு பகுதிக்குள்ளே இருட்டுக்குள்ளே போகிறான் அப்படின்னாலே அதுதான் அவனுக்கு சாதகமாகுது. யார்? கல்பிரிட்டுக்கு. உன் கூட இருக்கிறவன் ஓடி போயிடுறான். அவன் வந்து ஓடனமே க ஐயோ ஐயோன்னு வந்து அவனுடைய காலேஜுக்குள்ளே கதறினா கூட கொஞ்ச நேரத்தில் வந்துருந்துருக்கலாம். இந்த விக்டிம் வந்து க கெஞ்சிக்கிட்டு கதறிக்கிட்டு தான் இருக்குது. அந்த டூரிங் the course அந்த டயத்திலேயே அவன் க குய்ய முறைன்னு கத்தியிருந்தா கூட ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு கூட்டமே ஆளே வர முடியாத ஒரு ஐசோலேட்டட் ஏரியாக்குள்ளேயே போயிட்டீங்க. அப்படி போனாலும் தப்பு தானே. அதனால் பொதுவாக நம்ம சொல்கிறோம், ஆனால் சட்டம்லாம் இருக்கும், நீதிமன்றம் இருக்கும், போலீஸு இருக்கும், எல்லாம் பாதுகாக்கிறதுக்கான இது இருக்கும். நம்மை தற்காத்துக் கொள்வது நமக்கான பொறுப்பும் கடமையும் இருக்குது அப்படின்றத நீங்கள் உணரணும். அதனால் அந்த பொருளை பாதுகாக்க வேண்டியது அது எந்த அளவுக்கான நம்மளுடைய கடமையும் பொறுப்புமோ அதே மாதிரி தான் நம் உயிரை பாதுகாக்கிறது, நம்மளுடைய கேரக்டர் பாதுகாக்கிறது, நம்மளுடைய மானத்தை பாதுகாக்கிறது, ஒழுக்கத்தை பாதுகாக்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து அந்த இண்டிவிஜுவலுக்கு தான். முதல் முதலாக யாருனாலும் அவங்க பேரண்ட்டு அது இதெல்லாம் தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து அந்த இண்டிவிஜுவலுடைய கடமையாக நினைக்கணும், அவர்கள் அது பொறுப்பாக நினைக்கணும். அப்படி பார்த்துக்குங்க. ஆனால் இந்த வழக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், இதன் மூலமாக நாமளும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் இருக்குது. நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.